ஏங்க என்ன பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு போலையா?
இல்லம்மா, இன்னைக்கு சம்மந்தி வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்து பேசிட்டு வந்துடலான்னு இருக்கேன். கல்யாணத்துக்கு நாள் குறிக்கணும்ல, அந்த வேலை கிடக்கல. அதனால இன்னைக்கு வேற எந்த வேலையும் கிடையாது, இன்னைக்கு லீவு.
அப்படியாங்க, சம்மந்தி வீட்டுக்கா போறீங்க? போகும்போது சொல்லுங்க, நானும் வாரேன்.
அப்படியா, நீயும் வாரியா? சரி, ரொம்ப சந்தோஷம். சரி வா, கிளம்பு போவோம்.
ஏங்க சம்மந்தி வீட்டுக்கு போகும்போது வெறும் கையோட போக கூடாது. அங்க பொண்ணு இருக்குல்ல, பொண்ணுக்கு தலையில வைக்க பூ வாங்கிட்டு போகணும். பிறகு ஸ்வீட்டு பழம் ஏதாவது வாங்கிட்டு போகணுங்க. சும்மா போக கூடாது, தப்பா போயிரும்.
ஆமாம்மா, அது எனக்கு தெரியாதாக்கும். போற வழியில மார்க்கெட் இருக்குல்ல, காரை நிறுத்தி வாங்கிட்டு போவோம். சரியா, நீ போய் ரெடி ஆயிட்டு வா.
சரிங்க, அப்பனா நான் உடனே போய் ரெடி ஆயிட்டு வாரேன். நீங்க இங்கேயே உட்காந்துருங்க, நான் உடனே வந்துருதேன்.
வணக்கம் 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 சம்மந்தி, சம்மந்தி அம்மா எப்படி இருக்கீங்க?
அடடே சம்மந்தி, வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு ஆயுசு 100. இப்பதான் உங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். வாங்க வாங்க.
அப்படியா சம்மந்தி, சரி சரி. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டுல, அதான் பார்த்துட்டு போவோம்னு வந்தேன்.
என்ன சம்மந்தி நின்னுகிட்டே இருக்கீங்க, வந்து உட்காருங்க.
என்ன சம்மந்தி, கூட நிறைய பழம் சாக்லேட்டு ஸ்வீட்டுன்னு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எதுக்கு இதெல்லாம்?
சம்மந்தி வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையை வீசிக்கிட்டு வர முடியுமா? அதான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஏங்க பாத்தீங்களா, இப்ப தான் சம்மந்தி வீட்டுக்கு போகணும்னு கிளம்பிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள அவரே வந்துட்டாரு. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரில இருக்கு.
அடடே சம்மந்தி அம்மா, இந்த விஷயம் எனக்கு தெரியாம போயிட்டே. முதலே ஒரு போன் அடிச்சிருக்கலாம்ல நீங்க, நான் வராம இருந்திருப்பேன்ல. நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்திருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்குமே. நல்லா இருந்துட்டு விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாமே.
அதுக்கு என்ன சம்மந்தி, விருந்து சாப்பிடுறதுக்கு இன்னொரு நாளைக்கு வந்துட்டா போச்சு. இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்கல்ல, நீங்க இன்னைக்கு இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
மன்னிச்சிருங்க சம்மந்தி, விருந்து சாப்பிடலாம் நேரம் இல்ல. பஞ்சாயத்து ஆபீஸ்ல நிறைய வேலை கிடக்கு பாத்துக்கோங்க. கல்யாண விஷயம் பேசாம கிடக்கல, அதான் உங்களை பார்த்து பேசி சொல்லிட்டு போயிருவோமேன்னு வந்தேன்.
நாங்களும் அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தோம் சம்மந்தி, உங்களை பார்த்து பேசிட்டு வந்துடலான்னு. பூ வச்சதோட கிடக்கு, நிச்சயம் கல்யாணம் ஒன்னும் பத்தி பேசவே இல்லை, அதனால பேசிடலான்னு கிளம்பணும். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க, நல்லதா போச்சு.
சம்மந்தி அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சிருவோமா?
சம்மந்தி அம்மா அவசரப்படாதீங்க. உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன், எனக்கு பொம்பளை பிள்ளை ஒண்ணுதான். நம்ம நல்ல கிராண்டா செய்ய வேண்டாமா கல்யாணத்தை? எடுத்தோம் கவுத்தோன்னு அவசர அவசரமா பண்ணி முடிக்க முடியாதுல்ல.
ஆமா சம்மந்தி, கிராண்டா செய்யறதுக்கு ஒரு வாரம் காணாதா உங்களுக்கு?
அதுக்கு இல்ல சம்மந்தி அம்மா, தீபாவளி வேற வருதுல்ல. கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னா உடனே தலை தீபாவளி அது இதுன்னு வந்துடும். அது நம்மளுக்கு அலைச்சலா இருக்கும். அதனால தீபாவளி முடியட்டுமே, முடிஞ்ச பிறகு கல்யாண வேலையை ஆரம்பிப்போம்.
அதுவும் சரிதான் சம்மந்தி, ஊருக்குள்ள தீபாவளிக்கு நிறைய வேலை கிடக்கும், எல்லாத்தையும் முடிச்சிட்டு அதுக்கு பிறகு கல்யாண வேலையை ஆரம்பிப்போம்.
சம்மந்தி, தீபாவளி இந்த மாசம் கடைசி நாள் வருது. நம்ம நவம்பர் மாசம் மொத வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம், சரியா? அதுக்கு பத்திரிக்கை அடிக்கிறது அதெல்லாம் இப்பவுமே செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
ஆமா சம்மந்தி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். அப்படின்னா ஒரு நல்ல தேதியை முடிவு பண்ணிட்டு பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருவோமா?
ஆமா சம்மந்தி, நவம்பர் மாசம் மொத வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம கல்யாணத்தை பண்ணிருவோம். அதுக்கு தேதி என்னன்னு பார்த்துட்டு பத்திரிக்கை அடிச்சிருங்க. நானும் அங்க போய் அடிக்க கொடுத்துருந்தேன். சரி சம்மந்தி, பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருந்தேன். எனக்கு ஒரு 1000 பத்திரிக்கை அடிக்க வேண்டியிருக்கும். பிறகு 1000 பத்திரிக்கை அடிச்சு சும்மா போட முடியாது, எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கணும்ல, கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால நான் இப்பவுமே அடிக்க ஆரம்பிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அடிச்சுக்கோங்க. அப்படியா? எனக்கு அவ்வளோ பத்திரிக்கையெல்லாம் தேவைப்படாது. ஒரு 300-400 பத்திரிக்கை இருந்தால் போதும். நம்ம ஊர் ஆட்கள் மட்டும்தானே, சொந்தக்காரங்கன்னு அவ்வளவா ரொம்பலாம் கிடையாது. அதனால இருக்கிற ஆட்களை கூப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். சரி, அப்படின்னா அதே மாதிரியே செஞ்சிருவோம். நானும் ஊர்ல போய் பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருந்தேன்.
என்ன சம்மந்தி எந்திரிச்சிட்டீங்க?
நான் அப்படியே கிளம்புதேன் சம்மந்தி அம்மா. அதான் பேசியாச்சுல்ல, ஊர்ல நிறைய வேலை கிடக்கு. நான் போட்டுட்டு அப்படியே வந்தேன், உங்களை பார்த்துட்டு போயிருவோன்னு. சரி, நான் கிளம்பட்டா?
என்ன சம்மந்தி, இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு காபி கூட குடிக்காம போறீங்க? இருந்து சாப்பிட்டு போங்களேன்.
இருக்கட்டும் சம்மந்தி, காப்பி எங்க ஓடிற போகுது, நம்ம வீடு தானே, எப்பனாலும் வந்து காப்பி குடிச்சுக்கிடலாம். நீங்க பத்திரிக்கை அடிக்க ஏற்பாடு பண்ணுங்க, நானும் போய் பத்திரிக்கை அடிக்க கொடுக்கேன். பஞ்சாயத்து ஆபீஸ்ல நிறைய வேலை கிடக்கு பார்த்துக்கோங்க, அதான் உடனே போகணுங்க. இல்லைன்னா எனக்கும் இங்க இருக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. போயிட்டு வரேன் என்ன, இன்னொரு நாளைக்கு நானும் ராணியும் சேர்ந்து வாரோம்.
ஆ சரி சம்மந்தி, நானும் ஒரு பஞ்சாயத்து தலைவர் தானே, ஊர்ல எவ்வளவு வேலை கிடக்கும்னு எனக்கும் தெரியும். சரி, உங்க வேலையை கெடுத்து வேண்டாம், போயிட்டு வாங்க.
அப்போ நான் போயிட்டு வரேன் சம்மந்தி. மருமகனை கேட்டதா சொல்லுங்க.
ஆ சரி சம்மந்தி, போயிட்டு வாங்க.
ஏங்க நம்ம சம்மந்திய பாத்தீங்களா, எவ்வளவு நல்லவரா இருக்காருல்ல. இவர மாதிரி ஒரு நல்லவரை நான் ஊர் உலகத்துல பார்த்ததே இல்ல.
ஆமா, அவரு ரொம்ப நல்லவரு. ஊர் மக்களுக்கெல்லாம் நல்லா செய்வாரு. யாருக்கு எந்த கஷ்டம்னாலும் அவர்கிட்ட தான் போய் நிப்பாங்க. உடனே ஓடி வந்து உதவி செய்வாரு. அதைத்தானே சொல்ற?
ஏங்க அதெல்லாம் இல்ல, அவர் உதவி செஞ்சா என்ன செய்யலைன்னா என்ன?
இப்ப தானே அவரு நல்லவருன்னு சொன்னேன். உதவி செஞ்சா தானே நல்லவருன்னு சொல்லுவாங்க.
ஏங்க கூட நிறைய இவ்வளவு பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு, சாக்லேட்டு ஸ்வீட்டு அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருக்காரு. சாக்லேட்டை பார்த்தாலே விலை கூடுன சாக்லேட் மாதிரி இருக்கு. எனக்கு வேற சாக்லேட் ரொம்ப பிடிக்குமா, அவர் எனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காரு பாத்தீங்களா, அதான் ரொம்ப நல்லவருன்னு சொன்னேன்.
டிவி பார்த்து பார்த்து ஒரே போர் அடிக்கி, என்ன செய்யலாம்? சரி, சரோஜாக்கு மெசேஜ் அனுப்புவோம். Saroja, good evening.
Good evening.
உடனே பதில் அனுப்பிட்டாலே அப்பனா அவளும் போனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கா போல. சரி, அடுத்த மெசேஜ போடுவோம். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
நான் கடலை முட்டாய் தின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஐ, கடலை முட்டாயா? எனக்கு கிடையாதா?
நானே வீடை தூக்கும் போது கட்டிலுக்கு அடியில எலி கடிச்சிட்டு போட்ட பாதி கடலை முட்டாய் கிடந்துச்சு, அதை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கேன். அதுல எல்லாம் உங்களுக்கு பாதி தர முடியாது, எனக்கு வேணும்.
சரோஜா டார்லிங், எலி கடிச்ச கடலை முட்டாயெல்லாம் எடுத்து திங்காத. நீ நம்ம வீட்டுக்கு வா, உனக்கு நான் நல்ல கடலை முட்டாயா பார்த்து வாங்கி தாரேன்.
அப்படி ஒரு மானங்கெட்ட கடலை முட்டாய் எனக்கு தேவையில்லை, போர்மையா கிழவனாரே.
என்ன சரோஜா இப்படி சொல்லிட்ட?
போன்ல காரி துப்ப முடியாதேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இப்ப துப்பி இருப்பேன்.
சரோஜா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாளைக்கு சினிமாக்கு போவோமா?
சாயந்தரம் மணி 6 ஆகுது. வீட்டுல விளக்கு வைக்கிற நேரத்துல இந்த மனுஷன் இப்படி இருட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. போனை பார்த்தா போதுமே, உலகத்தையே மறந்துருவாரு. வீட்டுல ஒரு லைட்டை போட்டா என்னம்மா? மாமா என்ன செய்வீங்க?
என்னம்மா லட்சுமி, என்ன வேணும்?
என்ன மாமா இது, 6 மணி ஆயிட்டு வீட்டுல லைட் போடாம இப்படி இருட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. லைட் போட்டா என்ன?
அதுக்குள்ளேயே 6 மணி ஆயிட்டு, நேரம் போனதே தெரியலையே.
சின்ன பிள்ளை மாதிரி பொழுதன்னைக்கு போனை நோண்டிக்கிட்டே கிடந்தா நேரம் போறது எப்படி தெரியும்? எந்திரிச்சு லைட் போடுங்க.
லைட் எல்லாம் வேண்டாமா, இதுவே நல்லாதான் இருக்கு, இப்படியே இருக்கட்டும்.
சொன்ன கேட்க மாட்டீங்களே. சரி இந்தாங்க சூப்பு செஞ்சேன், குடிங்க.
சூப்பா நல்லா இருக்குமே, குடுமா குடிப்போம். தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்கேன்னு பார்த்தேன். நல்ல வேலை, சூடா சூப்பு கொண்டு வந்துட்டேன், குடிச்சா சரியாயிரும்.
மாமா பிள்ளைகள இளிச்சக்கா வீட்டுல நந்தினி கூட விளையாண்டுகிட்டு இருக்காங்க. நீங்க சூப்பு குடிச்சிட்டு இருங்க. நான் அந்த Neduvaali வீட்டுல ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆயிட்டா, புது ஃப்ரிட்ஜ் வாங்க போறாங்க. என்னையும் கூட கூப்பிட்டுருக்காங்க, போயிட்டு வந்துருது என்ன?
அவங்க வீட்டு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு நீங்க எல்லாம் எதுக்குமா போறீங்க?
என்ன செய்ய மாமா, பார்த்து வாங்க தெரியாது, நீங்க வாங்கன்னு கூப்பிடுதா, பிறகு போகாம இருக்க முடியுமா? எல்லாரையும் கூப்பிட்டுருக்கா, போயிட்டு வரோன்னு. நீங்க சூப்பு குடிங்க, நான் போயிட்டு வந்துருதேன்.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு. பஸ்லயா போறீங்க?
இல்ல மாமா, அவங்க வீட்டுல கார் இருக்குல்ல, கார்ல தான் போறோம். கார்ல போறோம், எல்லாரும் வாங்க, ரெடியா இருங்க, நான் வந்து கூட்டு போறேன்னு சொல்லியிருக்கா. சரி போயிட்டு வரேன் மாமா, ஒரு 8, 8:30க்கு வந்துருவேன். நான் வந்து சாப்பாடு செஞ்சு தாரேன்னு.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
சரி மாமா, நீங்க இருட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காதீங்க, வீட்டுல லைட்டை போட்டு வச்சுட்டு இருங்க. பிள்ளைகள் வந்தாலுங்கன்னா பாத்துக்கோங்கன்னு. நான் போயிட்டு வரேன். ஆரஞ்சு மண்டையா, வண்டியில போறது சூப்பரா இருக்கு. புது வண்டி வாங்கிட்டு போல, என்கிட்ட சொல்லவே இல்ல பாத்தியா?
நீ வேற வயித்தெரிச்சல கலப்பாத சிம்ரன். நான் வாங்குற சம்பளத்துக்கு இந்த மாதிரி வண்டியில வாங்க முடியுமாக்கும்? இது வந்து நம்ம தலைவர் இருக்கார்ல, அவர் மகன் வண்டி, அந்த விஜய் பையன் வண்டி. நீ வேற வண்டியில போகணும்னு ஆசைப்பட்டியா, அதனால கொஞ்ச நேரத்துக்கு தானு அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்தேன்.
நீ சரியான லூசு, அடுத்தவங்ககிட்ட போய் எதுக்கு வண்டி வாங்கிட்டு வர?
நீ வண்டியில போகணும்னு ஆசைப்பட்டேல சிம்ரன், அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் வண்டிக்கு எங்க போக?
என்ன ஆரஞ்சு மண்டையா, நான் கேட்டேன்னா அதுக்குன்னு நீ அடுத்தவங்ககிட்ட போய் அசிங்கப்பட்டுட்டு வருவியா? நம்ம நாளைக்கே போய் புது வண்டி வாங்குவோம் சரியா? நீ நம்ம யார்ட்டையும் வண்டிலாம் கேட்க கூடாது.
நாளைக்கு போய் வாங்க முடியாது சிம்ரன், என்கிட்ட கொஞ்சம் காசு கூட இல்லை. கொஞ்சமாட்டு சேர்த்து வைக்கணும்ல. கொஞ்சம் காசு சேர்த்து வச்சா தான் முதல்ல முன்பணமா கொடுத்துட்டு வண்டி வாங்க முடியும். கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு பிறகு போய் வண்டி வாங்குவோன்னு வாங்கிட்டு மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுவோம்.
நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நீயும் வேண்டாம் உன் கல்யாணமும் ஒண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் மம்மி கூட மும்பைக்கே போயிருவேன். நான் இருக்கேன்ல, உனக்கு நான் வண்டி வாங்கி தர மாட்டேனா? நீ போய் காசு சேர்த்து வச்சு இஎம்ஐ கட்டி தான் வண்டி வாங்கணுமோ? நீ என்னை பத்தி என்ன நினைச்ச? நம்ம கிட்ட இல்லாத துட்டா? உனக்கு எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? நீ என்னது வேணாலும் வாங்கலாம். நம்ம கார் வாங்குன்னு சொன்னேன், நீ தான் கேட்கல. சரி வண்டியாவது வாங்குன்னு சொல்றேன், இஎம்ஐ கட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
சிம்ரன், நீ பாட்டுக்கு உங்க அம்மா கூட கிளம்பி போயிடாத. நீ இல்லாம என்னால வாழ முடியாது. மறந்து கூட அப்படி எதுவும் செஞ்சிடாத என்ன. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கேன். நாளைக்கு வேணா போய் வண்டி வாங்குவோம்.
ஆ, இப்படி நல்ல பிள்ளையா சொன்ன பேச்ச கேட்டுட்டு இருக்கணும்னு நாளைக்கு போய் உனக்கு பிடிச்ச வண்டியா பார்த்து வாங்குவோம்னு.
ஆ சரி சிம்ரன்.
ஆரஞ்சு மண்டையா, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் ஜூஸ் குடிச்சிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நாளைக்கு எங்க போலாம்?
சிம்ரன், அதான் நாளைக்கு வண்டி வாங்க போறோம்ல, அப்படியே வண்டி வாங்கிட்டு ஊரை சுத்திட்டு நம்ம எங்கேயாவது போயிட்டு வருவோம்னு.
ஆ சரி. ஐயோ ஆரஞ்சு மண்டையா, பூச்சாண்டி. அடியே குதிரவாளு, என்னைய பார்த்தா பூச்சாண்டி மாதிரியே தெரியுது. பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் பாத்துக்கோ. ஆண்டி, எனக்கு பல்லே இல்ல, நீங்க எப்படி தட்டுவீங்க? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் மவன் பின்னால வண்டியில உட்காந்துக்கிட்டு போவ. ஆண்டி, நான் முன்னால உட்காந்தேன்னா ஆரஞ்சு மண்டையனுக்கு ஓட்டும் போது தலை மறைக்கும்ல, அதனாலதான் பின்னால உட்காந்துருக்கேன். நக்கலாவா பேசிக்கிட்டு இருக்க, வந்தேன்னு வச்சுக்கோயேன் விளக்கமாறு பிஞ்சிரும். வண்டியில இருந்து கீழே இறங்குட்டி. நான் எதுக்கு இறங்கணும்? நான் இறங்க மாட்டேன். அடியே, என் மவனுக்கு வேற பொண்ணு பார்க்க போறேன் பாத்துக்கோ. நீ இப்படி பின்னால உட்காந்துக்கிட்டு ஊரு பூரா தெரிஞ்சேன்னு வச்சுக்கோயேன், யாரும் என் மவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. முதல்ல இறங்கு. ஆண்டி, இது சட்டப்படி குற்றம். எனக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டு கல்யாணம் மட்டும்தான் முடியல. நீங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது, புடிச்சு ஜெயில போட்டுருவேன். அடியே உப்பு போட்ட ஊறுகா, என்கிட்டயே உன் வேலையை காட்டலான்னு பாக்கியா? உன்னையெல்லாம் கட்டிக்கிட்ட விட மாட்டேன். என் மவனுக்கு நல்ல அழகா பொண்ணு பார்த்து நல்ல பொண்ணை பார்ப்பேன். உன்னைய மாதிரி குதிரைவால் இல்லாம ஓட்டப்பல் இல்லாம நல்ல அழகா பல்லு வச்சு அழகா மண்டையில முடிய வச்சு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து என் பையனுக்கு கட்டி வைப்பேன். நீ அப்படியே ஓடி போயிரு, உங்க அம்மா கூட ஓடிருட்டி.
ஏம்மா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதம்மா, வீட்டுக்கு போ, நான் இவளை விட்டுட்டு வாரேன்.
எல கூறு கட்ட குப்புராசு, புது வண்டி வாங்கியிருக்க, பெத்த தாயிட்ட காட்டணும் கூட்டிட்டு போகணும்னு உனக்கு கொஞ்சம் கூட ஆசை இல்லைல்ல? இவ்வளவு கூட்டிக்கிட்டு அலையுத பெறத்தாடி, ஊர்ல உள்ளவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஏம்மா இது ஒன்றும் புது வண்டி இல்லை. புது வண்டி வாங்கினா உன்ட்ட சொல்லாம எப்படி இருப்பேன்? இது தலைவர் இருக்கார்ல, அவர் மகன் வண்டி. கொஞ்ச நேரத்துக்கு கடனா வாங்கிட்டு வந்திருக்கேன். சிம்ரன் வண்டியில ஊரை சுத்தணும்னு ஆசைப்பட்டா, அதனால கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேம்மா.
ஓஹோ, இந்த குதிரவால் கறி கேட்டான்னா நீ என்னனாலும் செய்வ. எவங்கிட்டயாவது போய் பிச்சை எடுத்து வண்டியை வாங்கிட்டு வந்து இவளை வச்சு சுத்திக்கிட்டு அலையுத. ஆண்டி, இன்னைக்கு தான் லாஸ்ட். இனிமேல் ஆரஞ்சு மண்டையை யார்ட்டையும் வண்டி கேட்க மாட்டான். நாளைக்கு புது வண்டி வாங்க போறோம். புது வண்டி வாங்க ஏது துட்டு? அவர் கொடுக்குற 10,000 சம்பளத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவ. நான் உனக்கு துட்டு கொடுத்தா தானே நீ வண்டி வாங்குவ. நாளை வண்டி வாங்க துட்டு கொடுக்க மாட்டேன். ஆண்டி, உங்க 10,000 வச்சு வண்டி வாங்க முடியாது. இந்த வண்டி 2 லட்சம் ரூபா. நான் ஆரஞ்சு மண்டை எனக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டேன். நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். உனக்கு மட்டும் என்ன 2 லட்சம் வானத்துல இருந்தா குதிச்சு வரும்? எங்கேயும் போய் கொள்ளையடிச்சிட்டு வருவியோ? நான் எதுக்கு கொள்ளையடிக்கணும்? எங்க மாமிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு. வண்டி மட்டும் இல்ல, ஆரஞ்சு மண்டையனுக்காக நான் கப்பல் ஏரோப்ளேன் எல்லாமே வாங்கி கொடுப்பேன். ஏட்டி, எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு பாத்துக்கோ. சும்மா சும்மா என்ன குத்திக்கிட்டு இருக்காத. முதல்ல வண்டியில இருந்து கீழே இறங்கு. இறங்க முடியாதே, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ வலிக்கி ஆண்டி விடுங்க. வண்டியில இருந்து இறங்கு இறங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இறங்க மாட்டேங்க. என் சொல்லுக்கு என்ன மரியாதை? நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு இருக்கணுமோ? இறங்கிட்டு கீழே. ஆரஞ்சு மண்டையா காப்பாத்து. உன்னை எவன் வந்து காப்பாத்துதான் நானும் பாக்கேன். மம்மி.
ஏம்மா உடுமா, உடு, அவளை உடுமா, வலிக்க போது உடு. ஏம்மா உடு, சொன்னா கேளு.
நீ சொல்லி நான் என்னத்துல கேக்குறது? இன்னைக்கு இவ்வளவு ஒரு வழி பண்ணிருந்த பாரு. இன்னைக்கு இவ்வளவு நானான்னு பாக்கேன். ஆண்டி விடுங்க, வலிக்கு பிசாசு மாதிரி தூக்காதீங்க.
ஏம்மா பாவமா விட்டுருமா சிம்ரன், ஒன்றும் செய்யாதம்மா.
ஆண்டி விடுங்க வலிக்கு.
ஏமா ஏமா சிம்ரன், ஒன்றும் செய்யாத. அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச நீ அவளைதான் உன்னைய கொண்டு போய் ஜெயிலில் நிரந்தரமா போட்டுருவாங்க.
ஜெயிலுக்கு போறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. ஏற்கனவே போயிட்டு தானே வந்தேன். இவங்க அம்மாக்காரி என்னை ஜெயில போட்டால. ஒரு கொசுவத்தி மட்டும் வாங்கிட்டு போனா போதும். கொசு கடிக்காம இருந்த ஜெயில நல்லா ஜாலியா இருக்கலாம். பைத்தியம் பிடிச்ச பழைய கிழவி, என்னைய விடு. அப்ப என் பிள்ளைய விட்டுட்டு ஊருக்கு ஓடிடுதுன்னு சொல்லு, உன்னை விட்டுருதேன். அப்படிலாம் போக முடியாது கிழவி, உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. என்னடி எந்திரிச்சா பயந்துருவனோ? அடியே குதிரவாளு, என்னை விட்டுட்டி எதுக்கு தூக்குற? உங்களுக்கு மட்டும் தான் தூக்க தெரியும் நினைச்சீங்களா? எனக்கும் தூக்க தெரியும். அடியே என்னைய விட்டுருட்டி குந்தாணி, என்னைய விடு. அப்படியே ஓடி போயிருங்க. இனிமேல் கல்யாணத்தை நிறுத்துவேன் அது இதுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதான் கெதி.